இந்த நல்ல ஜெப வேளைக்கு இயேசுவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னோடு கூட இணைந்து நீங்களும் ஜெபியுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொல்லி ஆண்டவர் மார்த்தாள் இடத்தில் ஞாபகப்படுத்தினார். அதே போல் நீங்கள் விசுவாசத்தோடு என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்குரிய பலனை கொடுப்பார். கிருபை நிறைந்த தகப்பனே, அப்பா, உங்கள் அன்பு பிள்ளைகளுக்காக மனமிறங்குங்க ஆண்டவர். அப்பா, தன் வாழ்க்கையில் ஏன் எனக்கு மாத்திரம் இப்படியெல்லாம் நடக்கிறது, ஏன் என்னுடைய வாழ்க்கையில் என் குடும்பத்தில் மாத்திரம், ஏன் எங்களுக்கு மாத்திரம் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று வேதனையோடு தவிப்போடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை தொடங்கப்பா. வேதனையை மாற்றுங்க ஆண்டவர். அவங்க துக்கம் எல்லாம் மாறட்டும் டேடி. அப்பா, நீங்கள் அவங்க ஆண்டவரே வேதனைக்கு ஆண்டவரே வாழ்க்கையில் எப்பொழுது எனக்கு மாற்றம் வரும் என்று சொல்லி, இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் என்னைக்கு தீரும் என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுடைய கலக்கங்கள் மாறுவதற்கு ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றுங்க ஆண்டவரே. உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கப்பா. அவங்க வடிக்கிற கண்ணீரெல்லாம் துடைக்கப்படட்டும் ஐயா. ஆண்டவரே, யாருமே இல்லை என்று கலங்கி கொண்டிருக்கிறார்களே, நான் என்ன செய்ய போகிறேன் எது செய்ய போகிறேன்னு கலங்கி கொண்டிருக்கிறாங்களப்பா. ஆண்டவரே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. எப்படியாவது உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மை செய்யுங்கப்பா. ஐயோ, இந்த வழியிலிருந்து நான் எப்படி தப்பிச்சு வரப்போகிறேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிறாங்களப்பா. ஆண்டவரே, நீங்கள் எப்படியாவது தப்பித்து வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவங்களை காப்பாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்கள் அவங்களுக்கு ஒரு வழியை காட்டுங்கப்பா. ஒரு பாதையை தோன்ற பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா, நீங்கள் தான் அவங்கள ஆண்டவரே மனம் இறங்கி காப்பாற்றணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா. உள்ள நொறுங்கி ஆண்டவரே இருதயம் நொறுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைப்பா, சந்தோஷமே இல்லைப்பா. கர்த்தர் அற்புதம் செய்யுங்கப்பா. அது மாறட்டும். இயேசுவே நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கும் விதமாய் அற்புதம் செய்யுங்க. உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குற நீர் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் மாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.